Welcome to Adda247 Tamil. நான் உங்கள் அருண். ரயில்வேவோட NTPC அப்படின்னு சொல்லக்கூடிய கிராஜுவேட் எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பெரிதும் எதிர்பார்க்கக்கூடியது ஸ்டேஷன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அது நமக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. சரிங்களா? வெல், ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கான வேகன்சி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி. சரி, ரைட், ஓகே, அது உள்ள ஒன்றுனா பார்க்கலாம். சரியா? இந்த தேர்வுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ், தேர்வு முறை எப்படி நடக்கும், எப்படி ஆட்களை தேர்வு செய்கிறாங்க, எத்தனை ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு இருக்கும், அது எந்த மாடலில் உங்களுக்கு இருக்கும், அண்ட் என்னென்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எத்தனை கேள்வி கேட்கப்படும் அப்படிங்கிற பல விவரங்களை இந்த வீடியோ பதிவு மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய நேம் அருண், நான் ரீசனிங் ஃபேக்கல்ட்டி. Adda247 தமிழில் தினமும் மாலை 7 மணிக்கு ரயில்வே தேர்வுக்கான ரீசனிங் கிளாஸஸ் நான் கொண்டு வருவேன். தவறாமல் என்னோட கிளாஸஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மாலை வணக்கம். என்னோட ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்காங்கிறத ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிடுங்கப்பா. ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கா? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்ப்பா. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். Very good, right, okay. இனிய மாலை வணக்கங்கள். அண்ட் Adda247 mobile app, ஓகேங்களா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. Adda247 அப்படின்ற மொபைல் ஆப்பு, அதில் உங்களுக்கு டெய்லி ஃப்ரீ குவிசஸ் அப்லோட் பண்ணுறாங்க. உங்களுடைய ப்ராக்டிஸுக்கு அது கண்டிப்பாக தேவைப்படும், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அண்ட் தினமும் கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள் கண்டிப்பாக படிக்கணும், அதுக்கும் பயன்படும். சரிங்களா? சரி, இந்த NTPC அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன். சரிங்களா? ஸோ வாய்ஸ் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணணுமா? பட் வாய்ஸே கொஞ்சம் அவ்வளோதான்ப்பா வருது. கொஞ்சம் உங்கள் சைடு ஹெட்செட் போட்டுக்கோங்க. சரிங்களா? ரைட். டிப்ளமோ எலிஜிபிள் கிடையாதுமா, டிப்ளமோ எலிஜிபிள் கிடையாது. ஓகேவா? ஸோ ரைட், ஸோ நமக்கு NTPC அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரயில்வேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸோ ரயில்வேல NTPC அப்படின்னு சொல்லக்கூடிய நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து நம்ம ஆஃபீஸ் சம்பந்தமாக வேலை பார்ப்போம்ல, அதாவது ரயில்வேல வந்து பார்த்தீங்க, பொதுவாக ரயில்வே அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன தோணும்? என்ன தோணும்? ரயில்வே அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன், ட்ரெயின், இதெல்லாம் ஞாபகம் வரும். அப்போது அந்த ட்ரெயினை ஓட்டக்கூடிய டிரைவர் வருவாங்க. பின்னாடி கடைசி பெட்டியில் கூட்ஸ் கார்டு இருப்பார், அந்த கார்டு இருப்பார். அப்புறம் நடுவில் டிக்கெட் செக் பண்ணுற செக்கர் இருப்பாங்க ட்ரெயினை பொறுத்த வரைக்கும். சரியா? அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில பார்த்தோம் அப்படின்னா டிக்கெட் கொடுக்குற அந்த டிக்கெட் இஷ்யூ பண்ணக்கூடிய டிக்கெட் கவுண்டரில் இருக்கக்கூடிய நபர் இருப்பாங்க. Station master white colour Dress போட்டு பச்சை கலர் கொடி ஆட்டிட்டு இருப்பாரு ஸ்டேஷன் மாஸ்டர். இது போக அந்த மெயின்டெனன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சில ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு சில பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இது போக நம்ம கண்ணுக்கு தெரியாத சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ பெரிய பெரிய ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நார்மலாக ஒரு சின்ன ஸ்டேஷன் அப்படின்னா அங்கே யாரோ 1-2 பேர் தான் வேலையே பார்ப்பாங்க. ரைட்டா? அங்கே ஸ்டேஷன் மாஸ்டர் தான் எல்லாமே பார்த்துக்குவாரு.
டிக்கெட் கொடுக்கறதும் அவரோட வேலையாக தான் இருக்கும். அண்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் தான் எந்த ட்ராக்ல ட்ரெயின் வரணும், எப்படி வெளியே போகணும் எல்லாமே அவர் பார்த்து, ஏன்னா இங்கே ஒரே ஒரு ட்ரெயின் தான் வரும் அப்படிங்கும் போது எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவர்கிட்ட வரும். இதே பெரிய மாநகரங்களில் இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே உட்காந்து நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்டிபிசின்னு சொல்லக்கூடிய கேட்டகரி வழியாக தான் ஆட்களை ரெக்ரூட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியாப்பா? ரைட், ஓகே, இந்த தடவை கண்டிப்பாக மிஸ் ஆகாது. Right, okay. And both that hostel warden and JSA ரெண்டுக்கும் தனித்தனியாக பே பண்ணணும்ப்பா. 1500 1500 3000 ரூபா பே பண்ணணும். சரிங்களா? ஸோ நீங்கள் கேட்குற அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு. சரியா? ரைட். அண்ட் ஜிஎஸ்க்கு என்ன புக் யூஸ் பண்ணலாம்? லூசன் யூஸ் பண்ணலாம். ரைட்டா? அரிகந்த் யூஸ் பண்ணலாம். And under graduate diploma, under கிராஜுவேட்டுக்கு diploma apply பண்ணலாம். சரிங்களா? அண்டர் கிராஜுவேட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ரைட்டா? What about the technical 2025 apply பண்ணிட்டு பட் நோ அப்டேட் வரும்பா, ஒன் பை ஒன் வரும். சரியா? எல்லாமே ஒன் பை ஒன் நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வெயிட் பண்ணணும். சரியா? ரைட், ஓகே. ஸோ இந்த ரயில்வே தேர்வுக்கான என்டிபிசிக்கான basic foundation class first time நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சென்ட்ரல் Express அப்படின்ற புது கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் இன்னும் முடியலை, இன்னைக்கு நைட்டோட முடியுது. Double time validity and price drop பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாம இந்த கிளாஸ்ல வேணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸ் ஜாயின் பண்றதுக்கு ஒன்று என்கிட்ட காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா என்னோட மெயில் ஐடி arun.prasad@247.com என்னோட மெயில் ஐடியிலையும் அல்லது இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா என்கொயரியும் அவங்க சொல்லுவாங்க. ஜாயின் பண்ணும்போது இந்த ஆஃபர் கூட அப்ளை பண்ணுங்க. இதுக்கு 32% ஆஃபர் கிடைக்கும். சரியா? மிஸ் பண்ணிடாம இந்த ஆஃபர் கூட யூஸ் பண்ணி இப்போவே கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆர்ஆர்பியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் புக்கும் நம்ம கிட்ட இருக்கு, வேணும்னா பயன்படுத்திக்கோங்க. சரியா? அண்ட் மெகா பேக் கண்டிப்பா இந்த ஸ்பெஷல் ஆஃபர்ல என்னோட சஜஷன் மெகா பேக்காக தான் இருக்கும். ஏன்னா ஜஸ்ட் ஒரு 5000 ரூபாய்க்கு 2 வருஷத்துக்கு அன்லிமிட்டெட் வீடியோ கிளாஸ் உங்களால் அக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னா இது கண்டிப்பா தேவைப்படும். சரியா? ரைட், வெல் அதெல்லாமே நான் கடைசியாக பேசுறேன். முதல்ல எக்ஸாம் டேட் நிறைய பேர் கேட்கறது, online application okay sir, exam எப்போ வரும் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்குறீங்க. எக்ஸாம் டேட்டை பற்றி நீங்கள் இப்போ கவலைப்பட வேண்டாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21/10/2025 நேத்துல இருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. எப்படி ஆன்லைன் வழியில் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நேற்று வீடியோ கொடுத்துட்டேன், செக் பண்ணி பாருங்க. சரியா? 20/11 வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் நமக்கு இருக்கு. சரிங்களா? அண்ட் அப்ளிகேஷன் ஃபீ பே பண்ணுறதுக்கு ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்குறாங்க. நீங்கள் அப்ளிகேஷனில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கான கரெக்ஷன் விண்டோ 23லேருந்து 2 டிசம்பர் வரைக்கும் நமக்கு டைம் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் நமக்கு இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய அப்டேட்டட் எக்ஸாம் டேட் பற்றி எந்த ஒரு தெரிவும் கிடையாது. மினிமம் ஜூன் ஜூலை அப்புறம் தான் எக்ஸாம் நடக்குங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. சரியா? ரைட். முதல்ல நமக்கான வேகன்சி மொத்தம் 5810 வேகன்சி ஆல் ஓவர் இந்தியா. இது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியாக்கே இவ்வளோ வேகன்சி தான், கொஞ்சம் கம்மியான வேகன்சி தான். சரியா? இதுல Chief commercial cum ticket supervisor pay level 6ல வருவாங்க. சரியா? அவங்களுக்கு மொத்தம் எல்லாருக்குமே 18 முதல் 33 வயது பிளஸ் 3 இயர்ஸ் OBC, 5 years SC எஸ்டிக்கு. சரியா? ரிலாக்ஸேஷன் உண்டு. அடுத்து station master, goods train manager, junior accountant assistant cum typist, senior clerk cum typist அப்படின்னு மொத்தம் 5, சாரி டிராஃபிக் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி மொத்தம் 6 டைப் ஆஃப் the notification, 6 type of the vacancy இதில் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு, ரைட்டா? நம்ம தமிழ்நாட்டுக்கு 187 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க, 187. இதுல நல்லா கவனிச்சு பாருங்க. Chief commercial cum ticket supervisor, station master, ரைட்டா? ரொம்ப கம்மி. ஸ்டேஷன் மாஸ்டருக்குலாம் ரெண்டே ரெண்டு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. சரியா? சென்னை ஜோனுக்கு, ரைட்? அடுத்து goods train manager, junior accountant assistant cum டைபிஸ்ட்ல ரெண்டு இருக்கு. ஐசிஎஃப் அண்ட் சதர்ன் ஜோன், நம்ம சதர்ன் ரயில்வே, ஓகேவா? நம்மளாம் சதர்ன் ரயில்வேல வருவோம், ரைட்டா? அடுத்தது senior clerk cum typist, senior clerk cum typist ரெண்டுமே வந்து ஐசிஎஃப் அண்ட் எஸ்ஆர், ரைட்டா? மொத்தமே நமக்கு இதுல வந்திருக்கிறது 5 தான், ரைட்டா? இதுல இருக்கக்கூடிய 6ல டிராஃபிக் அசிஸ்டன்ட் வந்து இங்க நமக்கு வரல. டிராஃபிக் அசிஸ்டன்ட் தவிர மீதி 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. பட் வேகன்சி வைஸ் கொஞ்சம் கம்மி தான். கொஞ்சம் இந்த தடவை ஹெவி காம்படிஷனாக தான் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? வெல், ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் ஸ்டேஜ் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 ஸ்டேஜ் எக்ஸாம் நீங்க கிளியர் பண்ணணும். The first stage of எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்டா? கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், நீங்க கம்ப்யூட்டர்ல எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். உங்க வீட்டில் உட்காந்து இல்லை, கம்ப்யூட்டர் சென்டர்ல போய் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் அதே மாதிரியான ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். சரிங்களா? மூணாவது ஸ்டேஜ் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது computer based typing skill test அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு டைப்ல ஏதாவது ஒன்று நீங்க அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் உங்களுக்கு வரும். சரியா? யார் யாருக்கு என்னென்ன வரும் அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். அண்ட் முதல்ல சிபிடி எப்படி நடக்கும் அண்ட் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில கமெண்ட்ஸ் வந்திருக்குது, நான் எந்த கமெண்ட்ஸுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணல, நான் கடைசியாக அதை பத்தி பேசுறேன். பொறுமையா வெயிட் பண்றதா இருந்தால் உங்களுடைய கேள்விக்கு கண்டிப்பா பதில் கிடைக்கும்பா. ஏன்னா நான் இப்போ பேசிட்டு இருக்கும்போது நடுவுலயே நீங்க கேட்குற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். நான் ஃபுல்லா பேசி முடிச்சிடுறேன், உங்களுடைய கேள்விக்கு கண்டிப்பா அதுல விடை கிடைக்கும். சரியா? ரைட். முதல்ல கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் CBT 1 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியா? இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மொத்தம் 100 கேள்விகள் கேட்கப்படும். மொத்தம் 100 கேள்விகள். இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பிளஸ் இங்கிலீஷ்ல நடக்கும். சரிங்களா? தமிழ் பிளஸ் இங்கிலீஷ்ல நடக்கும். இதுல நெகட்டிவ் மார்க், ரைட்டா? நமக்கு நெகட்டிவ் மார்க், அது என்ன நெகட்டிவ் மார்க் அப்படின்னு கேட்டீங்கன்னா 0.33 அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ரைட்டா? அதாவது நீங்க தப்பா ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா நீங்க சரியா அட்டன் பண்ணி மார்க் எடுத்திருக்கீங்கல்ல, அதுல இருந்து 0.33 மார்க்கை கம்மி பண்ணுவாங்க. சரியாப்பா? ரைட். ஸோ மொத்த டியூரேஷன், எக்ஸாமோட டியூரேஷன் வந்து 1.5 மணி நேரம், 90 நிமிடம் இந்த எக்ஸாம் நடக்கும். அப்போ 100 கேள்விகள், 100 மதிப்பெண்கள், 1.5 மணி நேரம் தேர்வு. இதுல ஜென்ரல் அவேர்னஸ், இந்த ஜென்ரல் அவேர்னஸ்ல யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல், சயின்ஸ், சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸு, அப்புறம் ஜிகே, அப்புறம் கரண்ட் அஃபயர்ஸ், இவங்க 4 பேரும் சேர்ந்தது தான் இந்த ஜென்ரல் அவேர்னஸ் அப்படின்றது. நடப்பு நிகழ்வுகள், ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின், அறிவியல், சமூக அறிவியல், இவங்க எல்லாம் சேர்ந்ததான். அறிவியலை பொறுத்த வரைக்கும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி 3 பார்ட் இருக்கு. கரெக்டா? பிசிக்ஸ்னா இயற்பியல், வேதியியல், உயிரியல், 3 பகுதி இருக்கு. சோசியல் ஸ்டடிஸ் சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் வரலாறு, பொருளாதாரம், தமிழில் சொல்லிட்டா இங்கிலீஷில் சொல்லிடுறேன் ரைட்டா, டக்கு டக்கு. ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, எக்கனாமி, அப்புறம் என்னது நமக்கு மொத்தம் 4 பார்ட் வரும் அதில் வந்து, சரிங்களா? இது எல்லாமே சேர்ந்து வந்துடும் ரைட்டா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான எக்ஸாம் ஜென்ரல் அவேர்னஸ். அடுத்து அது மொத்தம் 40 கேள்வி கேட்பாங்க. அடுத்து மேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்டிடியூட் பார்ட். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆப்டிடியூட், சரிங்களா? ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் 30 கேள்வி கேட்பாங்க. அடுத்தது ஜென்ரல் இன்டெலிஜென்ட் ரீசனிங் பொறுத்த வரைக்கும் 30 கேள்வி கேட்பாங்க, சரியா? ஸோ இதுதான் நமக்கான முதல் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன். இப்போ இந்த எக்ஸாம் அப்ளை பண்ற மேக்சிமம் எல்லாருமே எக்ஸாம் எழுத போயிடுவீங்க. அது ஏன் சார் மேக்சிமம் சொல்றீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆகணும். ஏதாவது நீங்க தப்பு பண்ணிருந்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்ளிகேஷன். எதனாலலாம் ரிஜெக்ட் ஆகும் அப்படின்னா ஃபோட்டோ ப்ராப்பராக அப்லோட் பண்ணல, உங்க சிக்னேச்சர் ப்ராப்பராக அப்லோட் பண்ணல, இந்த மாதிரி ஏதாவது சிறு சிறு தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆன எல்லாரும் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம் எழுத போவீங்க. இதுல யாரெல்லாம் பாஸ் பண்றீங்களோ அவங்க சிபிடி 2க்குள்ள போவீங்க. சரி, பாஸ் மார்க் எவ்வளோ வைப்பாங்க அப்படின்னா அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதுல 15 மடங்கு, ஏன்னா 15 டைம்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஆட்களை எடுப்பாங்க. அதாவது நம்ம வேக்கன்சி 5000 வேக்கன்சியா, மொத்தம் 5000 வேக்கன்சியா. அப்ப சிபிடி 2க்கு இங்க எக்ஸாம் எழுதுனதுல இருந்து சிபிடி 2க்குள்ள உள்ள என்ட்ரி ஆகிற நபர்கள் எவ்வளோ அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 75,000 நபர்கள், ஒரு 80 82,000 நபர்களுக்கு பக்கத்துல உள்ள போவோம். 5810 15ஆல பெருக்கிக்கோங்க. யார் டாப் அந்த ஒரு 80,000 ரேங்க்ல வர்றாங்களோ அவங்கள உள்ள கூப்பிடுவாங்க. செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம் இதுவுமே 90 நிமிடம், 1.5 மணி நேரம் இந்த எக்ஸாம் நடக்கும். 90 நிமிடம், 1.5 மணி நேரம் தேர்வு, 120 மதிப்பெண்கள், 120 கேள்விகளை 120 மதிப்பெண்களுக்கு தேர்வு நடக்கும். இதுல ஜென்ரல் அவேர்னஸ் 50 கேள்வி, மேக்ஸ் ஆப்டிடியூட் 35 கேள்வி, ஜென்ரல் இன்டெலிஜென்ட் ரீசனிங் 35 கேள்வி அப்படின்னு சொல்லி நமக்கு மொத்தமா வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா 120 கேள்விகளை 120 மதிப்பெண்களுக்கு எக்ஸாம் நடத்துவாங்க. சரியா? இதுல இருந்து 8 மடங்கு, இதுல இருந்து 8 மடங்கு, நம்ம வேக்கன்சியை விட 8 மடங்கு, கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர். சரியா? நம்ம கம்ப்யூட்டர் பேஸ் ஸ்கில் டெஸ்ட் அல்லது கம்ப்யூட்டர் பேஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு உள்ள கூப்பிடுவாங்க. சரியா? ஒரு 40, அப்ப கிட்டத்தட்ட 50%. ஏற்கனவே 80,000 பேர் எக்ஸாம் எழுதுனதுல இப்ப 40,000 பேர் உள்ள போற மாதிரி இருக்கும். சரியா? இங்க வருவாங்க. ரைட்டா? இதுல நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க chief commercial cum ticket supervisor இந்த போஸ்டுக்கு எலிஜிபிள் ஆறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எந்த எக்ஸாமும் நடக்காது. டைரக்டா CBT 2ல நீங்க எடுத்தீங்கல்ல மார்க், அதன் அடிப்படையில் உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா போஸ்டிங், நீங்க நல்லா டாப் ரேங்க்ல வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிடும். சரியா? உங்களுக்கு கிடைச்சிடும். அதர்வைஸ் அது இல்லாம நீங்க கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் அல்லது சீனியர் கிளர்க் கியூம் டைபிஸ்ட் இந்த ரெண்டு பதவிகளுக்கு எலிஜிபிள் ஆறீங்க அப்படின்னா உங்களுக்கு computer base typing skill test வைப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த போஸ்டிங் வந்து கியூம் டைபிஸ்டோட சேர்ந்து வரக்கூடிய போஸ்டிங். அதனால இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னா ஏற்கனவே நான் வந்து டைப்பிங் முடிச்சிருக்கணுமா அப்படின்னா தேவை கிடையாது. நீங்க டைப்பிங் லோயரோ ஹையரோ முடிச்சிருக்கீங்களா அப்படின்றது அவசியம் இல்லை. எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா, எப்போ CBT 2 pass பண்ணதுக்கு அப்புறமா உங்களை கூப்பிட்டு ஒரு சென்டர்ல உட்கார வைப்பாங்க. ரைட்டா? அங்க கம்ப்யூட்டர்ல உங்களை டைப் பண்ண சொல்லுவாங்க, பார்த்து தான் டைப் பண்ண சொல்லுவாங்க. சரியா? டைப்பிங் உங்களுடைய கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணணும். நீங்க நார்மலா டைப்பிங் மிஷின்ல டைப் பண்றதுங்கிறது வேற, நம்ம கம்ப்யூட்டர்ல டைப் பண்றதுங்கிறது வேற. சரியா? கம்ப்யூட்டர்ல உங்களை டைப் பண்ண சொல்லுவாங்க. அது ஒரு 10 நிமிஷம் தான் அந்த எக்ஸாம் நடக்கும். சரியா? அந்த மாதிரி டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து நடத்துவாங்க. சரியா? ரைட். இதுல யாருக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு, சாரி நான் மாத்தி சொல்லிட்டேனோ, I think நான் மாத்தி சொல்லிட்டேன். ரைட்டா? ஸோ ஒரே நிமிஷம் இருங்க. இவங்க ரெண்டு பேருக்கு, யார் ரெண்டு பேருக்கு அப்படின்னா சீனியர் கிளர்க் கியூம் டைபிஸ்ட், இந்த டைபிஸ்டுக்கும் junior accountant assistant cum typist, இந்த டைப்பிங் போஸ்ட் இருக்கிற ரெண்டு பேருக்கும் டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் நடக்கும். சரியா? அதே மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட் யாருக்கு இருக்கும் அப்படின்னா station master and traffic assistant, இவங்க ரெண்டு பேருக்கும் கம்ப்யூட்டர் பேஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று கண்டக்ட் பண்ணுவாங்க. சரியா? அது வந்து ஒரு என்ன சொல்ற சைக்காலஜி மாதிரி, சைக்காலஜி டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. சரியா? ஸோ இது ரெண்டு பேருக்கும், ரைட்டா, இந்த 4 போஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரெண்டு டைப் ஆஃப் எக்ஸாம் நடக்கும். அது வெறும் குவாலிஃபைங் நேச்சர் தான். நீங்க பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா பாஸ் தான். சரியா? மற்றபடி அதுல மார்க் அடிப்படையில் உங்களை ரெக்ரூட் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் பாஸ் ஆர் ஃபெயில், அவ்வளவுதான். சரியா? அதே மாதிரி நீங்க கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் அல்லது chief commercial cum ticket supervisor இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற எந்த விதமான அடிஷ்னல் டெஸ்ட்டும் இருக்காது. இதுதான் நமக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். சரியாப்பா? இப்போ இங்கிருந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் 1:1 தான் சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன், டைரக்டா போஸ்டிங். ரைட்டா? சரி, இப்போ இந்த ப்ராசஸ் நடக்க எவ்வளவு காலகட்டம் ஆகும்? நிறைய பேருடைய கொஸ்டின் இதுதான். ரைட், நான் ஓப்பனா ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். சிபிடி 1 நடப்பதற்கு, ரைட்டா, சிபிடி 1 நடக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் நம்ம ஜூன் ஆர் ஜூலை அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ரைட்டா? ஜூன் ஆர் ஜூலைன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். சரியா? ரைட். அடுத்து சிபிடி 2, ரைட்டா? இது வந்து சிபிடி 1 பொறுத்த வரைக்கும். ரைட்டா? சிபிடி 1 பொறுத்த வரைக்கும். சிபிடி 2 பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர்ல ரிசல்ட் போட்டால் கூட அக்டோபர் ஆர் நவம்பர்ல நடக்கலாம். அடுத்து ஸ்கில் டெஸ்ட் எல்லாம் நடந்து நீங்க ஃபைனல் செலெக்ஷன் நடப்பதற்கு 2027 ஜான்வரின்றது மேக்சிமம் இருக்கலாம். ரைட்டா? ஒரு 1 இயர் 2026ங்கிற ஒரு முழு ஆண்டை நீங்க பயணம் பண்ணுவதற்கு தயாராயிக்கோங்க. சரியா? ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நிறைய பேர் வேலையை விட்டுட்டு நான் படிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. என்னோட அட்வைசபிள், நீங்க ரயில்வேக்கு ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வேலையை விட்டுட்டு ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்க ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் படிச்சா கூட போதும், உங்களால கண்டிப்பா இப்ப நடக்க போற இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஏன்னா பேங்க் எக்ஸாம், எஸ்எஸ்சி மாதிரி ஷார்ட் பீரியட்ல நடக்க போற ஒரு தேர்வு அப்படின்னா அடுத்த 3 மாதத்துக்குள்ள நீங்க அது எல்லாத்தையும் கவர் பண்ணணும், சிலபஸ் கவர் பண்ணணும், உங்க ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணணும், நிறைய விஷயங்கள் படிக்கணும். அப்ப அதுக்கு நம்ம வேலைக்கு போயிட்டு படிக்கிறதுங்கிறது இரண்டாம் பட்சம். ஆனா ரயில்வேன்றது ஒரு லாங் டேர்ம் நடக்க போற ஒரு தேர்வு. நான் வேலையை விட்டுட்டு உட்கார்ந்து படிக்கலாமான்னு கேட்டா அதுக்கான தேவை குறைவு தான். ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் உங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமா உங்களால எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அதனால என்னோட அட்வைசபிள், நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது, இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, நான் வேலையை விட்டுட்டு படிக்க ஆரம்பிக்கிட்டான்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கான ஒரு பதில் இதுதான். சரியாப்பா? ரைட். ப்ரோ, எனக்கு கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் வேணும்னா பெங்களூர் தாராளமாக அப்ளை பண்ணலாம். பெங்களூர் ஜோன் அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணலாம். ஏதாவது ஒரு ஜோனுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும், மல்டி ஜோன் அப்ளை பண்ணக்கூடாது. சரியாப்பா? Right. And separate GS course இருக்கா? இது வரைக்கும் லான்ச் பண்ணல, பட் இனிமே வரும். சரிங்களா? Third level computer based aptitude test அப்படின்னா வந்து ஒரு சைக்காலஜி டெஸ்ட் மாதிரி அது வந்து. சரிங்களா? அண்ட் Medical list 1, x ray. Okay, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்கீங்க. கம்பல்சரி இருக்குமா? கண்டிப்பாக எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க, எல்லாமே செக் பண்ணுவாங்க. எஸ்எஸ்சி போஸ்ட்போனட் ஆகுமா? Maybe is possible, right? And Adala book order பண்ணிட்டேன், இன்னும் வரலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடும். எல்லாம் தீபாவளி ஹாலிடேல இருக்காங்க, வந்துடும். சரிங்களா? என்டிபிசி +2 அப்ளை பண்ணலாமா? அடுத்த வாரம் அண்டர் கிராஜுவேட்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரியா? +2 ஆர் டிப்ளமோ படித்தவங்க அடுத்த வாரம் அண்டர் கிராஜுவேட் நோட்டிஃபிகேஷன் வருது, அது நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரியா? கரெக்டாக சொல்கிறாரு. செலெக்ஷன் ப்ராசஸ் அப்பாயின்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக மே மந்த் ஆகிடும். கண்டிப்பாக கொஞ்சம் லாங் டேர்ம் ஆகும், கொஞ்சம் லாங் டேர்ம் ஆகும். அதனால நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, இல்லை வேலையை ஏதாவது ஸ்கிப் பண்ணலாம் விடலான்னு ஐடியாவில் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு வேண்டான்றதே என்னோட அட்வைசபிள். எக்ஸாம் சென்டர் உங்கள் ஹோம் டவுன் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் எந்த ஊர் செலக்ட் பண்ணுறீங்களோ அதோட சரௌண்டிங்கில் இருக்கிற 300லேருந்து 500 கிலோமீட்டருக்குள்ள வரைக்கும் போட வாய்ப்பு இருக்குது. சரியா? அதனால கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மதுரை சுற்றி சரௌண்டிங்கில் இருக்கீங்க, திருச்சி அந்த மாதிரி சரௌண்டிங்லாம் மதுரையில் சென்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நார்த்தில் ரைட்டா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சென்னை அந்த மாதிரி ஏரியா இருக்கீங்கன்னா மேபி ஆந்திர பிரதேசில் போட வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் நம்ம சேலம் சைடு இருக்கீங்க அப்படின்னா பெங்களூர்ல கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சரியா? அது சொல்ல முடியாது, உங்க சரௌண்டிங்கை சுற்றி போடுவாங்க, பக்கத்தில் போயிட்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அண்ட் இப்போ எக்ஸாம் எப்போ எக்ஸாம் இருக்கும் அதை தான் இப்போ சொல்லி முடித்தேன், ரைட்டா? அதை கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும், ரைட்டா? அண்ட் குரூப் டி எக்ஸாம் ஈரோடில் இருக்குமா? கண்டிப்பாக ஈரோடு சேலம்ல போட வாய்ப்பு இருக்குப்பா. சரியா? ரைட். அண்ட் ஓபிசி சர்டிஃபிகேட்னா என்ன, என்டிபிசி எப்படி அப்ளை பண்ணுறது, ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன், எப்படி அப்ளை பண்ணணுங்கிற வீடியோ போட்டுட்டேன், நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்க how to apply. சரியா? ஓபிசி அப்படின்றது அதர் பேக்வர்ட் கிளாஸ். நீங்கள் பிசி எம்பிசி அப்படின்ற கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா ஓபிசி அப்படின்ற சர்டிஃபிகேட்டை இ சேவை மையம்ல போய் அப்ளை பண்ணி வாங்கணும். அப்ளை பண்ணால் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ள வரும், வாங்கிடுங்க. இன்னைக்கே போய் அப்ளை பண்ணுங்க, இல்லை முடிஞ்சால் நாளைக்கு காலையில் போய் அப்ளை பண்ணிடுங்க. சரியாப்பா? அண்ட் ஜேஇ நோட்டிஃபிகேஷன் 28ஆம் தேதி வருது, 29ஆம் தேதி வருதுப்பா. ஜேஇ நோட்டிஃபிகேஷன் 29ஆம் தேதி வருது இந்த மாதம், ரைட்டா? அண்ட் சேஃப் ஜோன்லாம் எதுவும் கிடையாதுப்பா, நீங்கள் உங்கள் பார்த்து அப்ளை பண்ணுங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், கண்ணை மூடிக்கிட்டு ஒரு பேசிக் கிளாஸ் தான் என்னோட அட்வைசபிள். நான் இது வரைக்கும் நான் எந்த எக்ஸாமும் ப்ரிப்பேர் பண்ணலை, ரயில்வேக்கு ஃபர்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு ஒரு பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா என்ன படிக்கணும் எப்படி படிக்கணுங்கிற ஒரு பிகினர், ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள், ரைட்டா? அதை கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இது சப்போர்ட்டிவாக இருக்கும். சரியா? ஸோ அதனால் என்னோட அட்வைசபிள் இது. சரிங்களா? அண்ட் என்னோட மெசேஜுக்கு ஆன்சர் பண்ணுங்க. என்ன மெசேஜ்ப்பா? சேகர் கே, என்ன மெசேஜ் போட்டீங்க? நான் கவனிக்கவே இல்லையே.
எனக்கு டைப்பிங் தெரியாது, ரைட்டா? அண்டு ஸோ இதுக்கு ஒரு தெளிவு கொடுத்து அதுதான் பேசுனேனே. ஏப்பா சேகரு, நான் தான் அதுக்கு தானே பதிலே சொன்னேன். Typing test, typing skill test அப்படின்னா என்ன, அது என்னன்றதை நான் தான் பேசினேனே, கவனிக்கலையா? நல்லா ஒரு வீடியோ ஒருத்தர் நல்லா தெளிவாக கவனிங்க. லைவ் ஃபோட்டோ ரிஜெக்ட் ஆகுமா? லைவ் ஃபோட்டோ ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. நீங்கள் நல்லா நீட்டாக க்ளீனாக உட்காந்து ஒரு பிளைன் பேக்ரவுண்டில் ஃபோட்டோ எடுக்கணும். கண்ணா பின்னான்னு கசகசன்னு ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது, சரியா? அதனால் கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக உட்காந்து ஃபோட்டோ எடுங்க, சரியா? அண்ட் ஏஜ் என்ன? 18 to 33, 18 to 33 வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ண முடியும், சரிங்களாப்பா? Right. And when under graduate, அடுத்த வாரம் அண்டர் கிராஜுவேட் நோட்டிஃபிகேஷன் வருது. கரெக்டாக ஒரு வாரம் தான், வெயிட் பண்ணுங்க, அடுத்த வாரம் வந்துடும், ஓகேவா? சென்னை விட்டால் கட் ஆஃப் இருக்குமா? அது சொல்ல முடியாதுமா, அது நம்ம சொல்ல முடியாது, ரைட்டா? இன்னைக்கு என்டிபிசி அப்ளை பண்ணிட்டேன். அண்ட் அப்புறம் ஓபிசி அப்ளை இல்லைம்மா, வாங்கிட்டு தான் அப்ளை பண்ணணும். பேரை தப்பா சொல்லிட்டேனோ, சேகர்னு தப்பா சொல்லிட்டேனா? அவர் பேர் எங்க இருக்கு காணமே அவரை. ஐயோ சாரி, ஸ்னேகா கே, சாரிம்மா சாரிம்மா சாரிம்மா, ஸ்னேகான்னு படிச்சுட்டேன். Okay right. அது சேஃப் ஜோன் பற்றி சொல்ல முடியாது. ஜிஎஸ் புக் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். லூசன் ஆர் அரிகந்த் புக் நீங்கள் பயன்படுத்தலாம், சரியா? பெஸ்ட்டு வந்து என்சிஆர்டி உடைய பள்ளி பாட புத்தகங்கள் தான், பள்ளி பாட புத்தகம் என்சிஆர்டி புத்தகங்கள் தான் பெஸ்ட்டு, சரியா? அண்ட் இல்லைம்மா, பேட்ச் வந்து உங்களுக்கு ஓப்பனில் தான் இருக்கும், தாராளமாக நீங்கள் லேட்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். 1ஆம் தேதி தான் சேலரி போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், கவலைப்பட வேண்டாம், சரியா? ஓப்பனில் தான் இருக்கும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரைட்டா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாலும் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, நீங்கள் அந்த கேட்டகரியில் இருக்கீங்களாங்கிறத பார்த்துக்கோங்க, சரியா? குரூப் டி கிளாஸ் இல்லையா? ரன்னிங் கிளாஸ் இருக்கேப்பா, குரூப் டி ரன்னிங் கிளாஸ் இருக்கு. ஏதாவது கிளாஸ் பற்றின என்கொயரி இருக்கு அப்படின்னா என்னோட மெயில் ஐடி அல்லது இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னோட மெயில் ஐடியில் கால் பண்ணால் நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். இல்லை இந்த நம்பர் கால் பண்ணால் எங்கள் டீம் கால் பண்ணுவாங்க, ரைட்டா? பேசுவாங்க, சரியா? ரைட். தயவு செஞ்சு தமிழில் பேசினா மட்டும் பேசுங்க, ஹிந்தியில் பேசினா பேச வேண்டாம். நிறைய பேர் ஹிந்தி கிளாஸை தெரியாமல் ஜாயின் பண்ணிடுறீங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணும்போது தமிழ் ஆட்கள் பேசினா மட்டும் கிளாஸஸ் ஜாயின் பண்ணுங்க, ஹிந்தியில் பேசினா கட் பண்ணிடுங்க, திரும்ப வேற இன்னொரு தடவை கால் பண்ணுங்க, சரியா? அது சம்டைம்ஸ் ஹிந்திக்காரவங்க கனெக்ட் ஆகுறாங்க, சரியா? அதனால வந்துட்டு அப்படி பண்ணிட வேண்டாம், சரியா? அண்ட் டெமோ கிளாஸ் இருக்கா? எஸ், தாராளமாக இருக்குப்பா, டெமோ கிளாஸ் இருக்கு, நீங்க பார்த்துக்கலாம், சரியா?
அண்ட் இருக்கு, ரைட்டா? தேங்க்யூமா. ரைட், நாளைக்கு சிலபஸ், நாளைக்கு ஃபுல் சிலபஸ் எப்படி கவர் பண்ணணும், சிலபஸ் பற்றின வீடியோ நாளைக்கு மாலை 7 மணிக்கு உங்களுக்கு கிடைக்கும். சரியா? நான் இதோட கம்ப்ளீட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் பேசிட்டோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கு. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க, நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். சரியா? அண்ட் புக் வேணும் அப்படின்னாலும் என்னோட மெயில் ஐடியில் கனெக்ட் பண்ணுங்க. என்னோட சஜஷன் மெகா பேக், என்னோட அட்வைசபிள் இன்னைக்கு ஜாயின் பண்றவங்க மெகா பேக்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட மாஸ்டர் மைண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டா பேஜ்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much and bye see you. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். Adda247 அப்படின்ற மொபைல் ஆப்பை மறக்காம டவுன்லோட் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். சரியா? அண்ட் எல்லா கிளாஸோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது, தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? Thank you so much and bye see you. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வேற சந்தேகம் இருக்கிறவங்க கீழே கமெண்ட்ல கேளுங்க. ஏன்னா வீடியோ பாதியில உள்ள வந்து நிறைய டவுட் கேட்டுட்டே இருக்கீங்க, நான் எல்லாமே உள்ள பேசியிருக்கேன். சரியா? அதனால கீழே ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். Thank you so much and bye see you. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.